சுனாமி. 20 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த சொல்லை இலங்கை மட்டுமல்ல உலக நாடுகளும் அறிந்ததில்லை. 26/12/2004 இந்த நாளை அவ்வளவு எளிதாக யாராலும் மறக்க முடியாது. கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டங்களை கொண்டாடி களைப்பில் இருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களின் உயிரை காவு வாங்கிய கொடூர நாள் அது. அன்றுதான் ஆழிப்பேரலை எனும் சுனாமி இந்தியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளை தாக்கியது. வானுயரத்துக்கு எழுந்த ராட்சத அலைகள் வாரி சுருட்டிச் சென்ற உயிர்கள், சொத்துக்களின் எண்ணிக்கையை சொல்லி மாளாது. பலர் தங்களது உறவுகளை இழந்து மாறாத சோகத்துடன் என்றும் கண்ணீருடன் வாழ்கிறார்கள். இந்திய பெருங்கடலில் அந்தமான் தீவு, இந்தோனேஷியாவின் சுமாத்ரா தீவு இடையே ஆழ்கடலில் 26/12/2004 காலை 7 மணியளவில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 9.19.3 அளவில் பதிவான இந்த நிலநடுக்கம் சர்வதேச அளவில் இதுவரை பதிவான மிகப்பெரிய நிலநடுக்கங்களில் ஒன்று. புவியியல் ரீதியில் கூற வேண்டுமென்றால் இந்த நிலநடுக்கம் இந்திய தட்டு மற்றும் பர்மா தட்டு இடையே நடந்தது. இந்த கொடூர நிலநடுக்கத்தால் இந்திய தட்டு பர்மா தட்டின் கீழ் சரிந்து கடலடியில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியது. அப்போது 10 மீட்டர் உயர்ந்த பாறைகளால் கடலின் அடிப்பகுதி திடீரென மாற்றம் ஏற்பட்டது. இதனால் கடலடி பகுதி திடீரென உயர்ந்தும் தாழ்ந்தும் கடல் நீரை அசைத்தது. இந்த மாற்றம் கடல் நீரை வேகமாக நகர்த்தி ராட்சத அலைகளை உருவாக்கியது. இதுவே சுனாமி என அழைக்கப்படும் ஆழிப்பேரலை எழ காரணமாகும். இந்த சுனாமி கடலின் ஆழத்தில் மணிக்கு 700 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து கடற்கரை அருகே வந்தபோது கடலில் ஆழம் குறைந்திருந்ததால் அலைகளின் உயரம் அதிகரித்தது. இந்த உயரமான அலைகள் கரையில் மோதி பெரும் அழிவுகளை ஏற்படுத்தியது. இந்தோனேஷியா, இந்தியா, இலங்கை, மாலைதீவு, Thailand, Myanmar, Somalia, Tanzania, Kenya, Malaysia, வங்காளதேசம் ஆகிய 11 நாடுகளில் இந்த சுனாமி பாதிப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக இந்தோனேஷியா, இந்தியா மற்றும் இலங்கையில் தான் பேரழிவு மிக அதிகமாக இருந்தது. இந்த நாடுகளில் மட்டும் சுமார் 2,80,000 பேர் வரை உயிரிழந்தனர். அதில் இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் மட்டும் 1,75,000 பேர் மரணமடைந்தனர். இலங்கையில் 35,000 பேரும் இந்தியாவில் 12,000 பேரும் உயிரிழந்தனர்.
சுனாமியால் இலங்கையின் 14 கரையோர மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டன. மேலும் 30,000க்கு மேற்பட்ட இலங்கையர்கள் கடல் வெள்ளத்தால் உயிரிழந்தனர். சுமார் 5,000 பேர் காணாமல் போனதுடன் 5,02,456 பேர் பாதிக்கப்பட்டனர். அவற்றில் பாரிய வீடு மற்றும் சொத்து சேதங்களும் அடங்கும். 40,000க்கு மேற்பட்ட இறப்புகள் மற்றும் பல மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்து சேதங்களுடன் இலங்கை கடுமையாக பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்றாக பார்க்கப்பட்டது. அலைகள் பல கிலோமீட்டர்கள் உள்நாட்டில் குப்பைகளை தள்ளி கட்டடங்களை இடிபாடுகளுக்குள் தள்ளியதால் ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்தனர்.
நெருப்பிடிக்காம.
அந்த லோகோ கொண்டு வந்திருக்கீங்களா?
1 2.
2 நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம்.
அஞ்சலி போடு கேட்டிருக்கின்றோம். கடந்துவிட்ட ஆழி பேரலையின் சீற்ற நாள், ஒரு கணம் உலகத்தை தட்டி எழுப்பிய நாள். ஆம், சுட்டெரிக்கும் சூரியன் நடுவிலே இப்பொழுது நமது ஆம், இதுதான் கனத்த நாள், இதுதான் கவலை தோய்ந்த நாள், இதுதான் காவு கொள்ளப்பட்ட நாள், இதுதான் காத்திருந்த நாள், இதுதான் கல்லறைக்கும் வழியற்ற நாள், இதுதான் கடவுளையும் திட்டி தீர்த்த நாள், இதுதான் கனவுகள் சிதறுண்ட நாள், இதுதான் கத்தி கத்தி ஓடவிட்ட நாள், இதுதான் கண்ணீரும் கலந்த நாள், இதுதான் கண்ணீர் விலகாத நாள், இதுதான் கண்ணி கூட அழுத நாள், இதுதான் கட்டி தழுவிய கருப்பு நாள், இதுதான் கஷ்டம் நீடித்த நாள், இதுதான் கடந்து போகாத நாள், இதுதான் கடல் கடல் என்று உருட்டிய நாள், கடிகாரத்தின் முட்கள் கூட ஓட மறுத்த நாள், இதுதான் உயர்ந்து வந்த அலையினால் உயர்ந்துவிட முடியாத சாவுகள் மலிந்தன. இதுதான் பூமி பந்தி முகத்தில் புலம்பலே ஊடுபோல் புதைந்த நாள். நீர் ஓடி வந்து நின்றவர் இருந்தவர் துயர்ந்தவர் யாவரையும் நிற்கதியாக்கிய நாள். இதுதான் அம்மாவென்றும் விலையேந்த முகம் தெரியாத மழலையின் தம்பி தங்கை உறவுகள் எல்லாம் தனிமையில் அனாதையானார்களே. மரத்திலே உயிர்களற்ற உடல்களும் மலிந்திருந்த மரணமும் மறக்க முடியாத அத்தியாயமாய் தொடர்ந்தது. மருத்துவ மனைகளும் காயப்பட்டது. ஆம், 20 ஆண்டுகளானாலும் இன்னமும் அதன் வழிகள் இதயத்தில்.
பின்னுக்கு எல்லாரும் லைனா எடுப்போம்.
பிரமுகர்களே மற்றும் இன்னும் உறவுகளை இழந்த சகோதர சகோதரிகளே, அன்பகமாக நன்றி கொடியேற்றல் நிகழ்வு தற்போது இடம்பெற இருக்கின்றது. இது அவர்களும் இந்த நிகழ்வை நடத்தி வைப்பார்கள். நன்றி அன்போடு அழைக்கின்றோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.